எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
கன்னிராசியின் பலன்களை அற்புதமாக விளக்க வருகை தரும் ஜோதிட கலையரசி திருமதி அஸ்ட்ரோ டி குரு கனிமொழி அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
குருவாழ்க, குருவே சரணம், குருவே துணை. நான் இந்த நிலையில் இருப்பதற்கு எனக்கு இந்த ஜோதிட பாடங்களை சொல்லிக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Rajanilai T V channel of astrology அவர்களுக்கு, அந்த யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எல்லோருக்கும் பொன்னான ஆண்டாக, அவர்களுடைய கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறுவதற்கு நிறைவேறும் ஆண்டாக அமைவதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அதாவது பாத்தீங்கன்னா இப்ப நான் பேச இருக்கிறது என்னன்னா கன்னி ராசி. இந்த கன்னி ராசி காலபுருஷ ராசிக்கு ஆறாம் இடம். எனக்கு கொடுத்திருக்கிறது பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்து ராசியை கொடுத்திருக்காங்க. இந்த ஆறாம் இடம்னா என்ன சொல்லுவோம்? ஆறாம் இடம் என்னங்க? வழக்குகளை ஜெயிக்கிற இடம், எதிரிகளை தோற்கடிக்கிற, எதிரிகளை ஜெயிக்கிற இடம், எதிரிகள் நம்மிடம் சரணடைவார்கள், அந்த மாதிரி இடம் லக்னத்திற்கு ஆறாம் இடம். இதுல வந்து நம்ம ஆறாம் இடம் வந்து நெகட்டிவாவே சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. ஒருத்தருடைய வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய இடமும் ஆறாம் இடம்தான். ஒருத்தருடைய தொழில், அதாவது சர்வீஸ், சேவை, சேவையை குறிப்பிடக்கூடிய இடமும் ஆறாம் இடம்தான். அதாவது ஒருத்தருடைய வாழ்க்கையில பொருளாதார ரீதியான முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னா இந்த இரண்டு ஆறு பத்து இடங்கள் நன்றாக இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் இருக்கும். ஓகேங்களா? அப்ப இந்த இடம் வந்து எவ்வளவு முக்கியமான இடம் இல்லைங்களா? ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு ஆணித்தரமாக இருக்க வேண்டிய இடமே என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆறாம் இடம் தான். சரிங்க, ஓகே. இந்த ஆறாம் இடம் கன்னி ராசி, புதனோட வீடு. ஓகேங்களா? இங்க லக்னாதிபதி புதனே வந்து உச்சமாகிறாரு. அதாவது ராசி அதிபதி. நான் சொல்ற விஷயங்கள் லக்னத்திற்கும் பொருந்தும், ராசிக்கும் பொருந்தும். இந்த ராசி அதிபதி லக்னாதிபதியே புதன் வந்து உச்சமாகிறார். இங்க என்ன நீசமாகக்கூடிய கிரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் நீசமாகிறார். அதாவது தன் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டிற்கு அதிபதி தன் வீட்டிற்கு பன்னெண்டில் நீசமாகிறார். அப்ப இவர்கள் குடும்ப விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கு இவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள்னாலதான் நோய் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இவர்களுடைய வார்த்தைகள்னாலதான் எதிரிகள் வரவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இவங்களுடைய அஹ் ராசியில என்னென்ன நட்சத்திரங்கள் இயங்குது அப்படின்னு நம்ம மெயினா பார்க்கணும் இல்லையா? என்னென்ன நட்சத்திரங்கள் இயங்குதுன்னு பாத்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரம், சந்திரனோட நட்சத்திரம், அடுத்து செவ்வாயோட நட்சத்திரம். இந்த சூரியன் விரையாதிபதியோட நட்சத்திரம், சந்திரன் பதினொன்னாம் அதிபதியோட நட்சத்திரம், செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா மூன்று எட்டு கூடைய நட்சத்திரம். இப்ப இவர்களுடைய குடும்பத்துல எப்பவும் இவர்களுக்கு சொத்து வழி பிரச்சனைகள் இவர்களுடைய தந்தை வழி சகோதர உறவுகள்ல இருக்குங்க. கண்டிப்பா இவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஹீட், அதாவது உடல் வெப்பமான சுப உடல் வெப்பம் இருக்கும், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது இவங்களுடைய த தசாபுத்திகள் வந்து எந்த மாதிரி ஆறு எட்டு கூடிய தசாபுத்தி காலங்கள்ல நடக்கும் போதுமோ இல்ல உத்தர நட்சத்திரத்துல இருந்து ஒரு கிரகம் தசை நடத்தும் போதோ பாத்தீங்கன்னா இவங்களுக்கு கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா பதினொன்னாம் அதிபதி சந்திரன். இந்த சந்திரன் இந்த சந்திரன் லாபஸ்தானாதிபதியே லக்னத்துல இருக்கு அப்படின்னா இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் லாப நோக்கத்தோடு தான் செய்வார்கள். இவர்கள் குறிப்பிட்டு சொல்லணும்னா காரியவாதிகள், சுயநலக்காரர்கள் சொல்லலாம். ஏன்னா புதன் சாதாரண இல்ல, சமயோகித புத்தி, எப்பவுமே வந்து டிப்ளமோட்டிவா தான் இருப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா தனக்கு காரியம் ஆகணும் அப்படின்னா எந்த நிலைக்கும் போவார்கள், அந்த மாதிரி தன்மை வாய்ந்தவர்கள். கன்னி லக்ன ராசிக்காரர்கள் கோச்சிக்காதீங்க, இருக்கிறதா நான் சொல்றேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சமயோத புத்தி, நல்ல இன்டெலிஜென்ஸ், நல்ல நாலேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ரொம்ப என்ன சொல்றது இன்டெப்தா ஆராய்ச்சி பண்ணி ரிசர்ச் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல குணமுடையவர்கள். சரிங்க, ஓகே. இவர்களுக்கு இது வரைக்கும், அதாவது இப்ப நம்ம மார்ச் ரெண்டாயிரத்தி அதாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பம் ஆன உடனே கிரகங்கள் மாறுதா கிடையாது இல்லையா? ஏப்ரல் மாதத்துல இருந்துதான் எல்லா கிரகங்களும் ஆரம்பமாகுது. ஆனாலும் இதுவரைக்கும் அந்த காலகட்டங்கள்ல நம்மளை தயார்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் நமக்கு இப்ப கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஏப்ரலுக்கு மேல நமக்கு என்னென்ன லாபங்கள் ஆகட்டும், நஷ்டங்கள் ஆகட்டும், என்ன பிரச்சனைகள் ஆகட்டும், எல்லாத்தையும் சந்திக்கிறதுக்கு உண்டான மனப்பக்குவத்தை இந்த காலகட்டத்துல நமக்கு தருவார். ஓகேங்களா? சரிங்க, ஓகே. அதாவது இது வரைக்கும் லக்னத்துல இருந்த கேது பகவான் இப்ப ராசிக்கு பன்னெண்டுல போறார். அப்ப இது வரைக்கும் அதாவது லக்னத்துல கேது இருந்தாலே ஒரு ஜென்ரலா எல்லாமே சொல்லுவாங்க, ரொம்ப ஞானக்காரர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப ஆன்மீக சிந்தனை உள்ளவர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா வைராக்கியம் மிக்கவர்களாகவும் பிடிவாதம் மிக்கவர்களாகவும் இருப்பாங்க லக்னத்துல கேது இருக்கவங்க. இது நிறைய பேர் நீங்க பாருங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்ப இவர்களுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்திலும் பிடிவாத வைராக்கியமா இருந்த இருந்ததுனால இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்களை சந்திச்சிருப்பாங்க. இவங்க குடும்பத்திலே ஆகட்டும், இவங்க நட்பு உறவுகள் ஆகட்டும், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. அது இனிமேல் வந்து அந்த பிரச்சனைகள் வந்து இவர்களுக்கு அது மிகப்பெரிய பூதாகரமா மாறாம கொஞ்சம் சுமூக நிலைக்கு மாறக்கூடிய ஒரு விஷயங்கள் வரும். இதற்கு அவங்க என்ன மாதிரி செய்யணும் அப்படின்னா ஆன்மீக ரீதியா வந்து இவர்களை வந்து தன்னை மாத்திக்கணும். அந்த வைராக்கியம், இந்த இதையெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்தாங்கன்னா இவர்களுக்கு பிரச்சனை மேலும் அதிகமாகாம இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ராகு, இந்த ராகு பகவான் வந்து லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்தாரு, ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தாரு, அதுவும் நீர் ராசியில இருந்தாரு. இவர் வந்து இப்போது ஆறாம் இடத்துக்கு வராங்க. ஓகேங்களா? அப்ப உம் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பாவ கிரகங்கள் ஏழா மூணு ஆறு பதினொன்னுல வந்தா நல்லது அப்படிதானே சொல்லுவோம் நம்ம. ஓகேங்க. இப்ப ராகு என்ன பண்ணுவாரு? எதையினாலும் பிரம்மாண்டப்படுத்துவாரு தானே. இந்த இடத்துல நம்ம அந்த கார் அந்த கிரகத்தோட காரக தன்மை, அந்த கிரகத்தோட தன்மை என்னங்கிறத எடுத்துக்கணும். அப்ப ராகு ஆறாம் இடத்துக்கு வந்திருக்காரு, எல்லாத்தையும் பிரம்மாண்டப்படுத்துவாரு. எதை பிரம்மாண்டப்படுத்துவார்? ஆறாம் இடத்துக்கு உண்டான அத்தனை காரகத்தையும் பிரம்மாண்டப்படுத்துவார். நோயை பிரம்மாண்டப்படுத்துவார், எதிரிகளை பிரம்மாண்டப்படுத்துவார், இந்த மாதிரி கடனை பிரம்மாண்டப்படுத்துவார். இந்த அப்ப இந்த மாதிரி விஷயங்கள் இது வந்து எல்லாமே நான் பொதுவாதான் சொல்றேன். அவங்க அவங்களுக்கு நடக்கிற தசா புத்தி பலன்களுக்கு ஏற்ப அவர்களுடைய பிரச்சனைகள் அதிகமாகும், குறையும். அப்ப இவர்கள் அவர்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ராகு ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாரு, பிரச்சனைகள்லாம் வராதுன்னு இருக்க வேண்டாம். கொஞ்சம் கவனமாக நண்பர்களிடமும் அதாவது உறவுகளிடமும் உணவு விஷயத்திலும் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே சமயம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஸ்கின் டிசீஸ் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு மாதிரி ரேசஸ் அந்த மாதிரி வரது, அரிப்புகள் அந்த மாதிரி வரக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து அதாவது கொஞ்சம் அலர்ஜி சம்பந்தப்பட்டது இந்த மாதிரி எல்லாம் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால ரொம்ப கவனமா இருக்கணும். சரிங்க, அடுத்து என்னன்னு பார்க்கலாம். எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கிறது என்னதுங்க? சனி பெயர்ச்சி தானே. சனினால எல்லாருக்கும் பயம், யாரும் பயப்பட வேண்டியதில்லை. நியாயமும் நேர்மையுடன் நடந்துகிட்டீங்கன்னா நீங்க யா சனி பகவானை பார்த்து பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. அவங்க உங்களுக்கு என்ன அவர் அவர்கள் என்ன பூர்வ புண்ணியங்களை செய்திருக்கிறார்களோ அதற்கு தகுந்த மாதிரிதான் அதற்கு உண்டான பலன்களை அவர்கள் கொடுப்பார்கள். ஓகேங்க. இப்ப ஆறாம் இடத்துல இருந்த சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு வரார். ஓகேங்களா? இப்ப ஏழாம் இடத்துக்கு வரப்ப நீங்க என்ன மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வரும்? ஏன்னா வேற வழி இல்ல, எல்லாமே சில விஷயங்கள் நம்ம வந்து எச்சரிக்கைக்காக சொல்றோம்னு நினைச்சுக்கோங்க, நெகட்டிவா சொல்றோம்னு நினைக்க வேண்டாம். ஏழாம் இடத்துக்கு சனி வரப்ப இப்ப குடும்பஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துக்கு சனி வராரு. நண்பர்கள், நட்பு, பொதுமக்கள், சமூக உறவுகள் குறிப்பு குறிப்பிடக்கூடிய இடம், இது எல்லாமே வந்து ஏழாம் இடம் தானே. அப்ப இந்த ஏழாம் இடத்திற்கு சனி பகவான் வரும்பொழுது நம்ம எல்லா விதத்திலையும் கவனமுடன் இருக்க வேண்டும், எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அதாவது குடும்ப வாழ்க்கையில சிலருக்கு பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப கவனமுடன் கணவன் மனைவி உறவுக்குள்ள, அதாவது என்னன்னா இந்த காலகட்டம் வந்து சந்தேகத்தினால பிரச்சனைகள் வரும். சனினாலே சந்தேகம்தான். அப்ப இவங்க கணவன் மனைவிக்குள்ள சந்தேகத்தினால பிரச்சனைகள் வரும். அப்ப இவங்க அந்த குடும்பத்துல வந்து எந்தையும் ஒளிவு மறைவு இல்லாம கணவன் மனைவி இருந்துட்டா பிரச்சனைகள் வராதுங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா நட்புகள் இடத்துலயும் அதே மாதிரி இருக்கணும். இருந்துகிட்டா இவங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. அதே மாதிரி வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு ஆறு குடையவர் இல்லைங்களா இந்த கன்னி ராசிக்கு. அதனால வார்த்தைகளை வந்து இவங்க வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி சொத்துக்கள்ல வந்து அதாவது த தந்தை வழி சொத்துக்கள்ல பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு அது வந்து சுமூகமா முடியறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பட் என்ன எல்லா விஷயங்களும் கொஞ்சம் இவங்களுக்கு ஸ்லோவா தான் நடக்கும். இவங்க நினைச்ச மாதிரி ரொம்ப ஈஸியா நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்ல. அதனால பாத்தீங்கன்னா இவங்க இந்த காலகட்டம் கால கால பைரவர் வழிபாடு செய்யறது சிறப்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் வியாழக்கிழமை அன்று திருச்செந்தூர் முருகன் வழிபாடு செஞ்சு விட்டு எல்லா காரியங்களும் தடை தடை இல்லாமல் நடக்கிறதுக்காக அந்த மாதிரி விஷயங்கள்ல வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ரொம்ப சிறப்பா தரும். அடுத்து பாத்தீங்கன்னா காலபுருஷ அஞ்சாம் இடத்துக்கு கேது பகவான் வராரு. அப்ப இவர்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில குழந்தைகளை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உணவு, அதாவது படிப்பு ரீதியாகவும் இருக்கலாம், இல்ல வேலை ரீதியாகவும் இருக்கலாம். ஆனா அந்த டைம்ல வந்து இவங்க வந்து அனுப்புறதுக்கு கஷ்டப்பட்டு அந்த மாதிரி சூழ்நிலை வந்தா கண்டிப்பா குழந்தைகளை அனுப்பிச்சு வச்சிருங்க. ஏன்னா கூட வச்சுக்கிட்டு பிரச்சனைகள் வரக்கு காரணமா இல்லாம நீங்க அனுப்பிச்சு வச்சிருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனைகள், கோர்ட்டு கேட்டு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எப் ஏதோ இந்த கன்னிராசி கன்னி லக்னம் எடுத்துக்கோங்க, இவர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு விதத்துல கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை அனுபவித்தே தான் தீரணும். ஏன்னா இங்க நட்சத்திரங்கள் மூணு எட்டு நட்சத்திரங்கள் இயங்குகிறது. அதனால அவங்க ஒன்னா தந்தை வழியிலயோ இல்லை தாய் வழியிலோ இல்லை சகோதர வழியிலோ கண்டிப்பாக இருக்கும். அப்ப இந்த காலகட்டங்களை இவங்க வந்து ரொம்ப கவனமுடன் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. சரிங்க, எல்லாம் ஓகேங்க, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து நமக்கு என்ன முக்கியமா என்ன வேணும்? என்ன வேணும்? பொருளாதாரம் தானே. ஓகே, இந்த பொருளாதார கிரகம் இப்ப என்ன, நம்ம குரு பெயர்ச்சி தானே, குரு தானே நமக்கு பொருளாதாரத்தை கொடுக்கறது. இப்ப இந்த குரு வந்து பத்தாம் இடத்துக்கு வரார். இந்த பத்தாம் இடத்துக்கு வர குரு பகவான் என்ன சொல்லுவாங்கன்னா, பத்தில் குரு வந்தால் பதவி பறிபோகும் சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் பதி பறிபோகும் சொல்லுவாங்க. ஓகேங்களா, இது ரெண்டுமே சொல்லுவாங்க. ஆனா வந்து நீங்க அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா பத்துல குரு வருது, புதன் வீட்டுக்கு வரப்ப பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இதை விட ப்ரொமோஷன், இவங்களுடைய நடக்கிற தசாபுத்தி காலகட்டங்களுக்கு தகுந்த மாதிரி பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க குரு வந்து உயிர்காரகத்தை தான் கெடுப்பாரு, பொருளாதார காரகத்தை கெடுக்குமா. உயிர்காரகம் அப்ப உயிர்காரகம் தடை இது படவங்க தடைபடும் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னா இவர்கள் மாமியார் மாமனார் வகையில கர்மம் செய்யறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் அந்த மாதிரி காலகட்டங்கள் கொஞ்சம் இவங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் ரெண்டு நாலு ஆறு இந்த மூன்று இடங்களை பாக்குறாரு. அப்ப இந்த ரெண்டாம் இடத்தை பாக்குறப்ப இவர்களுக்கு வருமானம் நன்றாக இருக்கும். பேச்சு வந்து எடுபடும். குரு குரு பாக்குறனால பேச்சு எடுபடும். பேச்சுல சாதுரியம் ஏற்கனவே இவங்களுக்கு கன்னி ராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு சொல்ல வேண்டாம், பேச்சு சாமர்த்தியமா சாதுரியமா பேசுவாங்க.
அதே மாதிரி நாலாம் இடத்தை பாக்குறனால அப்படி நாலாம் இடத்தை பாக்குறனால இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடு, நிலம், சொத்து வாங்குறதுக்கு அமைப்புகள் இருக்கு. இந்த ராசிக்காரங்க கண்டிப்பா இந்த வருஷத்துக்குள்ள இடம் விடம் இடமோ நிலமோ வீடோ வாங்குவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பாக்குது. அப்ப இந்த ஆறாம் இடத்தை பாக்குறப்ப நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த ராகு வந்து ஆறாம் இடத்துக்கு வராரு. அதாவது இவங்களோட ஜாதகத்துல சாரி இந்த கன்னி க கன்னிராசி கன்னி லக்னக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா நாலாம் இடத்தையே மூணு கிரகம் பாக்குது. சனியும் பாக்குறாரு, குருவும் பாக்குறாரு, ராகும் பாக்குறாரு. ராகு பாக்க ராகும் பாக்குறாரு, சனி பத்தாம் பார்வையா பாக்குறாரு, குரு ஏழாம் பார்வையா பாக்குறாரு. இந்த நான்காம் இடத்தை மூணு கிரகங்களும் பாக்குறதுனால இவர்களுக்கு இது ரெண்டுமே கலந்து நல்ல நன்மையும் தீமையும் கலந்த விஷயங்கள் நடைபெறும். அதாவது வீடு, வண்டி, வாகனம் வாங்குற யோகம் இருக்கும். அதே வழி தாய் வழி தாய் வழியில கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி நான்காம் இடம் சார்ந்த விஷயங்கள் இவர்களுக்கு அமைய வாய்ப்பு இருக்கு. இல்ல சொத்தோ இடமோ வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அந்த மாதிரி அமைப்பு இருக்கு. இவங்க எப்பவுமே சொத்துக்கள் வாங்கும் போது கண்டிப்பா வந்து இவங்களுக்கு வில்லங்கம் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் இவங்க கவனமா எச்சரிக்கையுடன் வாங்க வேண்டும். ஓகேங்களா? அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த குரு பத்தாம் இடத்துக்கு வராரு. ஓகேங்களா? ரெண்டு நாலு ஆறை பாக்குறாரு. இந்த ஆறாம் இடத்து நான் என்ன பாயிண்ட் சொல்ல வந்தேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆறாம் இடத்துல நான் முதல்ல என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நோய், கடன், எதிரிகள், இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்ப இதுல ஒரு சின்ன சந்தோஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குரு பாக்குறாரு. அப்ப குரு பாக்குறப்ப என்ன ஆகும், வந்தாலும் அதிலிருந்து அவர்கள் கண்டிப்பா விடுபடக்கூடிய அமைப்பையும் இவர்களுக்கு இருக்கு. அந்த மாதிரி அமைப்பும் வந்து கண்டிப்பா குரு பகவான் தருவாரு. ஓகேங்களா? அதனால இவர்கள் வியாழக்கிழமை அன்று நவகிரக உள்ளத்துல இருக்கிற வின குரு பகவான் வழிபாடு செய்வது இவர்களுக்கு மிகுந்த சிறப்பை தருங்க. சரி, ஓகேங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப தந்தை தந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப இந்த தந்தை ஸ்தானத்தை பாக்குறப்ப என்ன அப்படின்னா, தந்தைக்கு சில பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் அவர்கள் வந்து மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது இவங்க அவர்களுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி சனி அப்படிங்கறனால நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாயு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அதை அதுக்கு வந்து அவர்கள் மருத்துவ சிகிச்சை கண்டிப்பா எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனி வந்து லக்னத்தையும் பாக்குறாரு. ஓகேங்களா? அதாவது அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் பாத்தீங்கன்னா ஒன்பது, ஒண்ணு, நான்கு இந்த மூன்று இடங்களை பாக்குறாரு. அப்ப லக்னத்தை பாக்குறதுனால இவர்கள் வந்து எந்த ஒரு முயற்சி எடுக்கும் போது நிறைய தடைகளை வந்து சந்திப்பாங்க. ரொம்ப லேசினஸ் இவங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கும் சனி பாக்குறதுனால. அப்ப இவங்க என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு கண்டிப்பா வியாழனோ சனியோ கண்டிப்பா செஞ்சுட்டு வரணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க ஒரு தடவையாவது பிள்ளையார்பட்டி கோயில், அதாவது ஏற்கனவே லக்னத்துல இருந்தப்பவே போகணும், இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துக்கு போறனால இவர்கள் ஒரு தடவை கண்டிப்பா பிள்ளையார்பட்டி கோவிலுக்கு சென்று வருவது சிறப்பு. அதே மாதிரி வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுது கவனம். ஏன்னா பன்னெண்டாம் இடம்ங்கிறது நம்மளுடைய பாதம், அதற்கு கேது வரப்ப பாத்தீங்கன்னா நம்ம கா கால்ல வந்து நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஆ நான் கேட்டேன், மாத்திரை கேட்டேன். எவ்வளோ கேட்டிருக்கேன்.
அதனால கொஞ்சம் வந்து கவனமா வண்டி வாகனத்தை செல்லும் பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும்.
கிடைச்சா அனுப்புறேன்னு சொல்லி சொன்னாங்க. எவ்வளோ வந்து என்னால் கால் சாப்பாடு தான் சொல்லி ஆரம்பிச்சுட்டாங்க.
அதே மாதிரி அதான் முதல்ல நாலாம் இடத்தை பார்த்து பார்த்திருக்காரு சொன்னேன் நானு. இப்ப நாலாம் இடத்தை பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பழைய வீடு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும்.
ரெஸ்ட் ரூம் போகணும், வெளியே பாப்பா ஆடிப்பா, எக்ஸ்பீரியன்ஸ் கூட பண்ண முடியல.
அதாவது ஏற்கனவே கட்டிட்டு இருந்த வீடை வந்து அதாவது குடியிருந்த வீடையோ இடிச்சு மாத்தக்கூடிய அமைப்போ இல்ல ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அமைப்போ அந்த மாதிரி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
அமைதியா இருந்தேன். இப்போதான் கேட்டேன், ஸ்கூல் உள்ள போக சொல்லிட்டாங்களா, பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க கரெக்டா.
அதே மாதிரி தாயாருக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். கேஸ்ட்ரிக், நரம்பு, கால்வலி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்.
வெளியே வர
அதையும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். மருத்துவ சிகிச்சை வந்து எடுத்துக்கொள்றது சிறப்பு.
ஆ சரி, நான் மறுபடியும் வந்து எகைன் வெளியே வந்து வரேன்.
ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ராகு வந்து இவங்களுடைய எட்டாம் இடத்தை ராகு வந்து பாக்குறாரு, மூன்றாம் பார்வை பாக்குறாரு.
இல்லைன்னா அப்படின்னா பாப்பா ஃபோன் எடுத்துன்னு சொல்லி நான் அனுப்பி விட்டுறேன்.
அப்ப இந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது இதேதான் சேம், அதாவது கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு, தேவையில்லாம பிரச்சனைகளை மாட்ட வேண்டாம்.
சரி, நான் கேட்டு பார்க்குறேன், கிடைச்சா நான் உங்களுக்கு. ம் சரி.
இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல பிரச்சனைகள் வரும்.
த்ரீ.
அதனால கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கண்டிப்பா அந்நிய உறவுகளால உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அதனால குடும்பத்துல அந்நிய உறவுகளை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. அதனால அது மாதிரி கொஞ்சம் கவனத்துடன் எச்சரிக்கையா இருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்து கேது கேது பாத்தீங்கன்னா ரெண்டு பதினொன்னு ஆறு இந்த மூன்று இடங்களையும் பார்வை செய்யறாரு. அப்ப மூத்த சகோதர வழியில இது வரைக்கும் உறவுகள் இருந்தாலும் சிலருக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கும். சிலருக்கு இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதுலயும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனால் ரொம்ப எச்சரிக்கையுடன் இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் இவர்களுக்கு மிக சிறப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றது பாத்தீங்கன்னா குருவோட பார் குரு வந்து பார்க்கக்கூடிய இடங்கள் ரெண்டு நாலு ஆறு இடங்களை பாக்குறதுனால இவர்களுக்கு வருமானத்துல எந்த வித குறைச்சலும் இருக்காது. அதனால பாத்தீங்கன்னா சில நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் தாண்டி இவர்கள் ரொம்ப புத்திசாலித்தனியம் சாதுரியமாகவும் இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வதில் இந்த கன்னி ராசி கன்னி லக்னக்காரர்கள் வல்லவர்கள். அதனால இவர்கள் எல்லா பிரச்சனைகளையும் முறியடித்து வந்துருவாங்க. அதனால நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டாம், எல்லா விஷயம் தாங்கி வந்துருவீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு நல்ல சீரும் சிறப்புமாக இருக்கிற இருப்பதற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு.
அற்புதம் அற்புதம். கன்னி பற்றி தெளிவா கன்னிராசி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அற்புதமாக சொன்னார். கன்னி அவர்கள் முதல்வர் தான் அடித்து பேசணும், நல்லா தெளிவாக பேசியிருக்காரு. இவர் இன்னும் இவருடைய சேவை இன்னும் நாட்டு மக்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி அவர் பொன்னாடை போற்றி வரவேற்கிறோம்.